தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். இந்த ஜீவபாத சேனலை பார்க்குறவங்க ஒவ்வொருத்தரையும் ஆண்டவர் அதிகமாக ஆசீர்வதிப்பாரு. தொடர்ந்து இந்த நிகழ்ச்சிகளை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறீங்க, லைக் பண்ணுங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாரு. இதனால ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் மத்தேயு பதினாலு இருபத்தி மூணாவது வசனம் உங்க மத்தியில வாசிக்கிறேன். அவர் ஜனங்களை அனுப்பி விட்ட பின்பு தனித்து ஜெபம் பண்ண ஒரு மலை மேல் ஏறி சாயங்காலம் ஆன பொழுது அங்கே தனிமையாக இருந்தார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. பாருங்க, இயேசுவானவர் பகல் முழுவதும் வந்து ஆஹ் ஜனங்களோட நிறைய கூட்டத்தோட தான் இருப்பாரு. அவரை தனியா யாரும் இருக்கவும் விட மாட்டாங்க. அவர் எந்த இடத்துல இருந்தாலும் சரி கூட்டம் வந்து என்ன செய்யும், நெருங்கிக்கிட்டே இருக்கும். அவர் அற்புத அடையாளங்களை செய்வாரு, ஊழியம் செய்வாரு. ஆனா அவருக்கு ஒண்ணு தேவை, எப்படி தனிமையா இருந்து பிதாகிட்ட பேசணும், தன்னுடைய பாரங்களை சொல்லணும்னு சொல்லி அவரும் ஒரு டைம் எடுப்பாரு. அப்ப அந்த சாயங்காலம் இந்த இருட்டோட தான் யாரும் மனுஷ மக்கள் நமக்கு இடைஞ்சல் கொடுக்க மாட்டாங்க, வர மாட்டாங்கன்னா நினைப்பாரு என்னவோ. தனிமையா போயிட்டு அவர் மலை மேல, அது மலை மேல ஏறிக்கிடுவாரு. ஏறி அங்கே போயிருந்து தனித்து இருந்து ஜெபம் பண்ணுவார். அவருடைய ஊழியங்களுக்கு என்ன என்ன தேவைப்பட்டது? தனி ஜெபம் தேவைப்பட்டுச்சு. தனிமையா இருந்து ஜெபிக்கும் பொழுது தன்னுடைய பாரங்களை ஆண்டவர்கிட்ட அதிகமா கொட்டலாம். நான் கூட நாங்க கூட நாங்க ரெண்டு பேருமே சரி ஊழியத்துல நாங்க இருக்கிறோம். ஆஹ் வந்து நாங்க தனிமையாக இருந்து ஜெபம் பண்றதுக்கு சபையோட வந்து சனி ஞாயிறுல சபையோட இருப்போம், புதன்கிழமை வேத படத்துல ஆளுகளோட இருப்போம், சாயங்காலத்திலயும் வந்து சனிக்கிழமை சாயங்காலத்துலயும் ஆளுகளோட இருப்போம். இன்னும் இந்த காலை ஜெபம், இந்த மாலை ஜெபங்கள், சில நேரங்களில் வெள்ளிக்கிழமை தனிச்சபம், வெள்ளிக்கிழமை உபவாசம் இருப்போம். அதுவும் தனிமையா இருந்து ஜெபம் பண்ணுவோம். இப்ப நாங்க ரெண்டு பேருமே தனித்தனியாக இருந்து ஜெபம் பண்ணுவோம். தனித்திருந்து ஜெபம் பண்ணும் பொழுது அவருடைய பாரங்களை அவர் வந்து சில வேளை என்னிட்ட சொல்ல முடியாத சில பாரங்கள்லாம் இருக்கும். அவரும் தனிமையா இருந்து புலம்பி அழுதுகிட்டு ஜெபம் பண்ணிக்கிட்டு இருப்பாரு. நானும் சில வேளையில என்னுடைய பாரங்கள் யார்கிட்ட பற்றி சொல்றது, புளித்துல யார்கிட்டயுமே சொல்ல முடியாது, ஆஹ் எங்கேயுமே பகிர்ந்து கொள்ள முடியாது. ஆனா ஆண்டவர் அழைத்தவர் தான், அழைத்த தேவன்கிட்ட தான் நம்மளுடைய ஆஹ் பாரங்களை சொல்ல முடியும். நான் தனிமையா இருந்து போராட்டி அழுது ஜெபம் பண்ணுவேன். இப்ப சில வேளையில அநேக வெளிப்பாடுகள் கிடைக்கும். சபையை பத்தி ஆண்டவர் சில வேளை தரிசனத்தை காட்டுவாரு. என்னோட குடும்பங்களை பத்தி, என் குடும்பத்துல வரக்கூடிய சோதனைகளை பத்தி வந்து ஆண்டவர் அழகா காட்டுவார். எனக்கே ஆச்சரியமா இருக்கும், இப்படிலாமா காட்டுவாரு, இப்படிலாம் நடக்குமான்னு சில வேளை நான் அசந்துருவேன். இப்படிலாம் சில வேளை ஆண்டவர் தரிசனத்துல காட்டுவாரு. இப்ப இதெல்லாம் என்ன தேவை? நம்ம தனித்திருந்து ஜெபம் பண்றது ஆண்டவருக்கு பிரியம். தனித்திருந்து ஜெபம் பண்றது பண்ணும் பொழுதே நமக்கு வல்லமை கிடைக்கும், வெளிப்பாடுகள் கிடைக்கும், அபிஷேகம் கிடைக்கும். நம்ம ஆண்டவர்கிட்ட விடுதலையா ஜெபம் பண்ணலாம். நான்லாம் சில வேளையில பாரத்துல வந்து பக்கத்துல வந்து பாதை ஒரு சின்ன ரோடு தான் இருக்குது, ஆளுங்க போய்கிட்டு வந்துகிட்டு இருப்பாங்க. நான் உள்ளுக்கு போயிட்டு கதை அடைச்சுக்கிட்டேன்னா யார் வர்றா யார் போறான்னு கூட பார்க்க மாட்டேன். நான் பாட்டுக்கு இருந்து சத்தம் போட்டு அழுது ஜெபம் பண்ணிக்கிட்டு உட்கார்ந்துருப்பேன். என்னாலே என்ன அடக்க முடியாது, அவ்வளவு தூரம் வேதனையா இருக்கும் சில வேளையில. இது என்ன ஒரு விடுதலை, ஆண்டவருக்கு நமக்கு உள்ள வந்து நெருக்கம்.
இவ்விதமாக நீங்க வந்து ஏதோ சபையோட க- சேர்ந்து சத்தம் போட்டோம், ஆஹ் வந்து ஆராதிச்சுட்டோம், பாட்டு பாடிட்டோம், இது போதும், இதுல திருப்திப்படக்கூடாது. நீங்கள் என்ன செய்யணும்? தனித்து ஜெபம் பண்ண கத்துக்கிறோம். தனித்து குடும்பமா இருந்து ஜெபம் பண்றீங்களா, அது போட்டோம். அடுத்து அதுக்கு முன்னாலே நீங்க எழுந்திருந்து என்ன செய்யணும்? தனித்திருந்து ஜெபம் பண்ணணும். நான் வந்து எங்க ஆண்டி ஒரு அருமையான ஒரு சகோதரி, ஒரு தாயார் எனக்கு தெரியும். அவங்க என்ன செய்வாங்க, பிள்ளைங்கள் குடும்பமா எழும்பி ஜெபம் பண்றதுக்கு பிள்ளைகளை எழுப்புறதுக்கு முன்னால அவங்க என்ன செய்வாங்க, பிள்ளைங்களை அஞ்சு மணிக்கு எழுப்பணும். இவங்க வந்து மூன்றரை நாலு மணிக்கெல்லாம் எழும்பிடுவாங்க. எழும்பிருந்து நல்லா அபிஷேகத்துல அந்நிய பாஷையில நிரம்பி இருந்து நல்லா ஜெபம் பண்ணி ஆராய்ச்சிட்டு அடுத்து பிள்ளைங்களை எழுப்பி பிள்ளைகளுக்கு எல்லாம் எல்லாரும் குடும்பமா ஆஹ் பிள்ளைகள் கூட்டத்தோட இருந்து ஆராதிச்சு ஜெபம் பண்ணுவாங்க. அது அவங்களோட வாழ்க்கைக்கு அதுக்கு வந்து பிரயோசனமாக இருக்கும் இருக்கும். அதே போல நம்ம என்ன செய்யணும், பிள்ளைகளோட கூட குடும்பத்தோட சேர்ந்து ஜெபிக்கிறது ஒரு பகுதியா இருந்தாலும் அதுக்கு முன்னாலே எழுப்பி ஜெபம் பண்ணணும். இல்லாத பிள்ளைகளா வீட்டுல உள்ளவங்க வேலைக்கு போனவங்க அதுக்கு ஸ்கூலுக்கு போனதுக்கு பிறகு தனிமையா இருந்து ஒரு ஒன் ஹவர் ஆண்டவர்கிட்ட போராடி ஜெபம் பண்ணணும். இந்த ஆண்டவர்கிட்ட வந்து நம்மளோட பாரங்களை கொட்ட முடியும். அதே போல வெளிப்பாடுகளை தருவாரு. தனித்திருந்து பைபிள படிக்கணும், நல்லா நல்லா ருசித்து ரசித்து படிக்கிறதுக்கு எதுவா இருக்கும். பைபிள தனிமையா இருந்து படிக்கும் பொழுது ஆண்டோட ஆண்டவர் மேல பைபிள எழுத்து பாக்குறது நம்ம மறந்துடுவோம். ஆண்டவர் ஏதோ வெளியே சத்தத்துல பேசுற போலே தெரிய இருக்கும். இதெல்லாம் தனிமையா இருந்து நம்ம படிக்கணும். இப்படிலாம் இருக்கும் பொழுது ஆண்டவர் உங்களை அதிகமா ஆசீர்வதிப்பாரு, இது மேல பிரியமா இருப்பாரு. கர்த்தர் இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமா மாற்றி தருவாரு. பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரப்பா. இந்த வேத வசனத்தை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை ஒவ்வொருத்தரையும் தனித்தனியா பேர் பேரா தொட்டு நீர் ஆசீர்வதிங்க. ஆண்டவரே குடும்பத்தை ஆசீர்வதிங்க, பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. பிறந்த நாளை சந்திக்கிற ஒவ்வொருத்தரையும் தேவன் ஆசீர்வதிங்கப்பா. ஏசப்பா திருமண நாளை சந்திக்கிற உம்முடைய பிள்ளைகளையும் தேவன் ஆசீர்வதிங்கப்பா. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரங்க அப்பா, உமக்கு ஸ்தோத்திரம். தேவையற்ற மழைகள், தேவையற்ற ஆண்டவர புயல் எல்லாம் எங்க தேசத்துல எங்க மாநிலத்துல வந்து ஆண்டவர் அப்பா எங்களை வேதனைப்படுத்தாதபடி, பொருளாதார சேதங்களை உண்டு பண்ணாதபடி அப்பா எங்க மாநிலத்துக்கு எங்க தேசத்துக்கு சமாதானத்தை நீர் உண்டு பண்ணும், கிரியை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே. ஆமென்.